ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ஏஜ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு மழை பெஞ்சுது ஒரு 5 மணி வாக்கில். அதுதான் உங்களுக்கு சொல்லாமே இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ அக்னி நட்சத்திரம் தொடங்குது இல்லையா, அதனால தான் இன்றைக்கி ஆரம்பிக்குது. அதனால தான் மழை பெஞ்சிருக்குது. லைட்டாக லைட்டாக தான் பெஞ்சிருக்கு. காற்று வேறு ஓவராக அடிச்சிட்ருக்கு. நான் கிளியராக தெரியும்னா கூட தெரியல. காற்று பேக்ரவுண்டில் எனக்கு அதிகமாக அடிக்குது. உங்களுக்கு நான் பேசுகிறது கேட்குதான்னு கூட தெரில, ஏன்னா காற்று ரொம்ப அடிக்குது. இப்போ வந்து நான் டக்குன்னு ஒரு இப்போ மணி வந்து ஒரு 8 மணி இருக்கும். 5 மணி வாக்கில் தான் மழை பேஞ்சுது. இப்போ வந்து உங்களுக்கு காட்டலைமேன்னு தான் இந்த மழை பேஞ்சதை சொல்லாமேன்னு தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எப்படி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்களேன் உங்களுக்கு. அப்படியே வாங்களேன் காட்டுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், திட்டு திட்டாக தண்ணி நிற்கிறதெல்லாம் தெரியுங்களாம் பாருங்களேன். தண்ணி மழை பெஞ்சு அப்படியே திட்டு திட்டாக நிற்கிதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காரை வாசல் ஃபுல்லாமே தண்ணி நிற்கிது. அப்படியே திட்டு திட்டாக நிற்கிது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் திட்டு திட்டாக நிற்கிது. அங்கே பாருங்கள், சரக்கொண்ட மரம் வேறு இருக்குது. அது ரொம்ப நாளாக பூக்காமல் இருந்தது, இந்த வருஷம்தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் கார்டன்லாம் பாருங்களேன் நனைஞ்சி அப்படி. இந்த இடம்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். ஏன் காஞ்ச மாதிரி இருக்குன்னா வெயிலுக்கு தாங்கலை, அதனால தான் காஞ்ச மாதிரி இருக்குது. இது எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். காப்பாற்றிடுவோன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், சரக்கொண்ட மரம் சொன்னேன் இல்லையா, ரொம்ப நாளாக கழிச்சு இப்போ தான் பூத்துருக்கு. முந்தியெல்லாம் அப்படியே இலையும் பூவும் சேர்ந்து வரும், இப்போ தான் பூ மட்டும் வந்திருக்கு. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கட் பண்ணி விட்ருப்போம். கட் பண்ணி விட்டனால தான் இந்த மாதிரி பூவாக வந்திருக்கு. முந்தியும் கட் பண்ணி விட்டோம், இப்பயும் கட் பண்ணி விட்ருக்கோம், பூவாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே இப்போ மணி வந்து ஒரு 7 மணி 8 மணி வாக்கில் இருக்கும். நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் போய் கோழி கூண்டில் அப்படியே கோழிலாம் ஏறி இருக்கும். நம்ம போய் அதை சாத்திட்டு, கோழி கூண்டை சாத்திட்டு கோழியை பார்த்துட்டு வருவோம் வாங்க. அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ மணி 6 மணிக்கே ஏறி இருக்கோம். நம்ம வந்து தண்ணி கிட்ட போயிட்டனால 5 மணிக்கே தண்ணி கிட்ட போயிட்டோம். அதனால் நேரம் இல்லை. இப்போ தான் வந்து சாத்துறோம் கோழி கூண்டை. வாங்க போய் கோழி கூண்டை சாத்திட்டு வருவோம். நம்ம கோழி கூண்டுக்கிட்ட வந்தாச்சு. இருங்க போய் லைட்டு போட்டுட்டு வந்துடலாம், இருட்டாக இருக்குது ரொம்ப.
நான் இப்போ லைட் போட்டு வரேன் பாருங்கள்.
கோழிலாம் 6 மணிக்கே ஏறி இருக்கும். நம்ம இப்போ தான் வந்து சாத்துறோம். இது வந்து நம்ம வந்து இருந்து ஏற்றி விடணுன்னு அவசியம் இல்லை. அது பழகி அதுங்களே பழகிக்கிச்சிங்க. 6 மணி ஆச்சுன்னா ஏறிடும். காலையில் 6 மணிக்கு திறந்துட்ருவோம், கீழே இறங்கிடும். அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, அதுவே இறங்கிக்கும், அதுவே ஏறிக்கும். இப்போ வாங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம், கூண்டை சாத்திட்டு. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி மழை பெஞ்சு கொஞ்சம் ஈரமாக இருக்குதுன்னு. அப்படியே போய் கேட்டை சாத்திட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.
லாக் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே பிரச்சனை இல்லை.
இந்த ரோடு தான் நம்ம வீட்டுக்கு வருது. அங்கே பாருங்கள், நம்ம லியோ உட்காந்துட்ருக்கோம். அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஆயா படுத்துக்கிட்டு இருக்காங்க. படுத்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. டிவி ஓடிக்கிட்டு இருக்குங்க, டிவி பார்த்துட்ருக்காங்க. அங்கே பாருங்க, லியோ இருக்கான்.
லியோ இங்கப்பா, லியோ இங்கே வா, ஓடியா ஓடியா லியோப்பா.
இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், வெயிலுக்காக பானை தண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜு தண்ணி வச்சு குடிக்கிறத விட பானை தண்ணி வச்சு குடிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்கிறது வந்து நம்மளுக்கு கெடுதல் தான். நம்ம பானையில் இந்த மாதிரி வச்சு குடிக்கிறது வந்து வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது.
சரி மக்களே, இப்போ வந்து நாளைக்கு இந்த வீடியோ வரும், கன்டினியூஷன் வீடியோவாக வரும். நாளைக்கு சந்திக்கலாம், பாய். ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நம்ம 6 மணிக்கே எந்திரிச்சு போய் கோழி கூண்டெல்லாம் திறந்துட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ வானம் பாருங்களேன் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு. 6:30 ஆயிடுச்சு, இருந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்குது. வெயில் சீக்கிரமாக இன்றைக்கி வரல, அப்படியே இருக்குது. நம்ம லியோ பாருங்கள், வாசலில் படுத்துட்ருக்காரு. இப்போ பாருங்கள், நான் கோழி கூண்டுக்கு வந்துட்டேன். கோழி கூண்டில் தீனி போட்டு கோழியெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இவரும் வந்துட்டார்.
அந்த காட்டுக்கு தண்ணி கட்டுறதுக்கு போகணும். அது இல்லாமல் போய் தண்ணி கட்டிட்டு அதுக்கப்புறம் வரணும், வந்து கோழியை பார்க்கணும். வாங்க போய் பார்க்கலாம்.
கோழி கீழே இறங்கிருச்சு. இனிமேல் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் ஏறும்.
இந்த வீடியோ நான் 5ஆம் தேதி எடுத்தேன், உங்களுக்கு 7ஆம் தேதி தான் வரும். இப்போ இந்த காட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு தண்ணி கட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம கீழ் கிணத்துலேருந்து தான் கட்ட போகிறோம். இந்த வயலுக்கு தான் கட்ட போகிறோம். இப்போ காமிச்சேன் அந்த வயலுக்கு தான் கட்ட போகிறோம். அது வந்து ஒரு கேட் வால், மற்றதெல்லாம் ரெண்டு ரெண்டு கேட் வால் இருக்கும். அது மட்டும் ஒரு கேட் வால் இருக்கும். தண்ணி கட்டிட்டு வீட்டுக்கு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாத்துக்கும் thanks.